எம்பெருமான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருள்கிறான். தலையளித்துன்னா என்ன அர்த்தம்? அழின்னா அன்பு. தலையாய அன்பு செய்து அவன் தானே வருகிறான். ஏன் வருகிறான்? யாராவது ஆளை அனுப்பக்கூடாதா? அக்பர்கிட்ட பீர்பல்னு ஒரு அமைச்சர் இருந்தார். ஒரு நாள் அக்பர் பீர்பல்கிட்ட என்ன கேட்கிறார்? பீர்பல், எங்க இஸ்லாத்துல கடவுள் நேர்ல வரமாட்டார், தூதர்களைத்தான் அனுப்புவார். உங்க இந்து மதத்துல கடவுள் விருட்டு விருட்டுன்னு வந்துட்டு போறாரே, காட்சி கொடுக்கிறாரே, ஏன் வேற ஆள் கிடையாதா? யாராவது தூதனை அனுப்பக்கூடாதா? பீர்பல் கேட்டுக்கிட்டார். மந்திரி மன்னர் கேட்கிறார், கொஞ்சம் ஒரு பத்து நாள் எனக்கு இதுக்கு தவணை கொடுங்கோ, அதுக்குள்ள சொல்லிடுறேன். சரி, ஒரு அஞ்சாறு நாள் ஆச்சு. பௌர்ணமி, முழு நிலவு நாள். டெல்லியில யமுனை ஆத்துல படகுல பத்து பதினஞ்சு படகுகள் எல்லாம் போகின்றன. ஒரு படகிலே சக்கரவர்த்தி அக்பர், அவருடைய மடியிலே அவருடைய பேரன் ஜஹாங்கீருடைய பிள்ளை ஷாஜகான். அக்பருடைய பிள்ளை ஜஹாங்கீர், ஜஹாங்கீருடைய பிள்ளை ஷாஜகான். ஷாஜகான் குழந்தை, தாத்தா மடியில பேரன் உட்கார்ந்து இருக்கான். பக்கத்திலே பீர்பல். யமுனை ஆற்றிலே பௌர்ணமி நேரத்திலே போய்கொண்டிருக்கிறது படகு. பீர்பல் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த மடியில உட்கார்ந்திருந்த குழந்தை அப்படியே இழுத்து தண்ணி கூட தள்ளி விட்டுட்டார். எல்லாரும் குதிக்கிறாங்க. ராஜாவுக்கு பேரன்ல அக்பர் சக்கரவர்த்தியும் உள்ள குதிச்சிட்டார். உள்ள குதிச்சு தேடி உடனே குழந்தைய தூக்கிட்டாங்க. அது வேற, குழந்தை நல்லா இருக்கு. இப்போ பீர்பலை பார்த்து சக்கரவர்த்தி அக்பர் கேட்கிறார், என்ன காரியம் செய்தாய்? என் பேரனை ஏன் தண்ணீருக்குள் தள்ளி விட்டாய்? பீர்பல் திருப்பினார், சக்கரவர்த்தி அவர்களே, உங்கள் பேரனை தண்ணீரில் தள்ளிவிட்ட பொழுது எல்லோரும் குதித்து தேடினார்கள். நீங்கள் பேசாமல் இருக்க வேண்டுமே, நீங்களும் ஏன் குதித்து தேடினீர்கள்? சக்கரவர்த்தி சொன்னார், அது என்னுடைய பேரன், என் மகனுக்கு மகன், என் ரத்தத்தின் ரத்தம், நான் எப்படி தேடாமல் இருப்பேன்? உங்கள் பேரனை தேட வேண்டும் என்று உங்களுக்கு இவ்வளவு அக்கறை இருக்குமானால், உயிர் சுழலில் அகப்பட்டு கொண்ட ஆன்மாக்களை விடுவிக்க வேண்டும் என்ற அக்கறை எம்பெருமான் இறைவனுக்கு எவ்வளவு இருக்கும்? அதனாலே தான் அவன் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொள்கிறான். எம்பெருமான் இங்கே தானே வந்து தலையளித்து ஆட்கொள்கிறான். அடியார்கள் வரவில்லையே என்று அவனுக்கும் கவலை இருக்கிறது. இந்த மனிதர்கள் இப்படி கெட்டு போகிறார்களே, நம்மிடம் வரவில்லையே என்று சிவபெருமானுக்கும் எண்ணம் இருக்கிறது. மன்றுளீர் செயலோ வந்து வலிய ஆட்கொண்டது என்று சுந்தரமூர்த்தி சுவாமி கேட்பார். ஐயா, என்னை வலிய ஆட்கொண்டாயே, இது உன் கருணை அல்லவா?
அது மாதிரி அவனே வருகிறான். தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கடல் பாடி. அவனுடைய திருவடிகள் வானத்தார் போற்றக்கூடிய திருவடிகள், வானளவுக்கு உயர்ந்த திருவடிகள்.